அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எந்த திக்கில் சென்றாலும் எந்த வேலை செய்தாலும் எதிரிக்கு எதுவுமே நல்லதாக நடக்காமல் இருப்பது எப்படி, அதை செய்வதற்கான எளிய முறைகள் என்ன என்று கேட்ட ஒரு சில அன்பர்களுக்காக இந்த காணொளியானது சற்றே காலதாமதமாக பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இது போன்று செய்வது பாவச் செயல் என்பதால் இந்த காணொளியானது பதிவேற்றம் செய்யாமல் இருந்தோம். தொடர்ந்து இது சம்பந்தமாக அதிக அளவில் கேள்விகள் வந்து கொண்டிருந்ததால் இந்த காணொளியானது கட்டாயத்தின் பேரில் பதிவேற்றம் செய்கின்றோம். இது போன்ற பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களால் முடிந்தால் இதை செய்து பார்த்து இந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். எதிரிகள் உங்களை வாழ விடாமல், உங்கள் குடும்பத்தை நல்ல முறையில் வாழ விடாமல், மகன் மகளுடைய வாழ்க்கையிலும் விளையாடி கொண்டு உங்களையும் துன்புறுத்தி கொண்டு அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து தன்னுடைய மகிழ்ச்சியை பெறக்கூடிய கொடூர குணம் கொண்ட எதிரிகளாக இருந்தால் அவர்களை அவர்கள் செய்யக்கூடிய செயலினால் வரக்கூடிய பாதிப்புகளை முழுமையாக பெறச் செய்வதற்கும், பிழைப்புக்கே வழி இல்லாமல் எந்த திக்கில் சென்றாலும் எதை செய்தாலும் நஷ்டம் மட்டுமே ஏற்பட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி செய்யலாம். மீண்டும் உங்களுக்கு சொல்கிறோம், இது மிகவும் ஒரு பாவச் செயலான முறை. எனவே இதை செய்வதற்கு முன்பாக பல முறை யோசித்து பார்த்து தேவை என்றால் மட்டுமே செய்ய வேண்டும். எதிரிக்கு இந்த பாதிப்பு நடக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் ஏதாவது ஒரு சற்றே அகலமான அளவில் இருக்கக்கூடிய மீன்களை எட்டு என்ற எண்ணிக்கையில் வாங்கி வந்து மயானத்தில் இருக்கக்கூடிய சாம்பலையும் மயானத்தில் இருக்கக்கூடிய உடைந்த பானையின் ஓடுகளை கொண்டும் இந்த எட்டு மீன்களையும் ஒரு பக்கத்தில் மட்டும் சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தம் செய்யும் பொழுது அந்த மீனினுடைய செதில்கள் வெளியேற மயானத்தில் பிணம் எரித்த சாம்பல் இருக்கும், அதை போட்டு ஓட்டினால் தேய்த்து ஒரு பக்கம் மட்டும் செதில்களை நீக்கிவிட்டு, எந்த ஒரு நபர் இவ்வளவு குரூரமாக உங்கள் குடும்பத்தையும் குழந்தைகளின் வாழ்க்கையும் அழித்து கொண்டிருக்கின்றாரோ அவருடைய பெயரை கருப்பு நிற பேனா அல்லது கருப்பு நிற மையை பயன்படுத்தி அந்த மீனினுடைய செதில்கள் நீக்கப்பட்ட பகுதியில் தலையிலிருந்து வால் பகுதி வரை நீளமாக ஒரே அளவில் எழுத வேண்டும். எட்டு மீன்களிலும் ஒரு பக்கம் மட்டும் செதில்களை நீக்கிவிட்டு இவ்வாறு எழுதி எழுதிய அந்த மீன்களை ஒரு நீளமான கம்பியில் ஒன்றன் பின் ஒன்றாக கோர்த்து மயானத்தில் பிணங்கள் எரிந்த பிறகு பாதி எரிந்தும் எரியாமலும் தூக்கி போட்டிருக்கக்கூடிய விறகுகளை கொண்டு உப்போ வேறு பொருள்களோ சேர்க்காமல் பச்சை மீனாக அப்படியே அந்த விறகுகளை கொளுத்தி அதிலிருந்து வரக்கூடிய தீயில் இந்த மீனை பாதி வெந்தும் பாதி வேகாமலும் இருக்கக்கூடிய பதத்தில் சுட வேண்டும். இவ்வாறு சுட்ட பிறகு அந்த மீன்களை எடுத்து எதிரினுடைய பெயரை சொல்லிக்கொண்டு நீங்கள் நிற்கக்கூடிய இடத்திலிருந்து எட்டு திசைகளுக்கும் தூக்கி போட வேண்டும். எட்டு திக்குகளும் போட்டு முடித்த பிறகு எதிரி எங்கு சென்றாலும் அவன் பிழைக்க முடியாமலும் அவனுக்கு நடக்கக்கூடிய அனைத்தும் கெடுதலாகவும் எதிரி எட்டு திக்கில் எந்த திக்கு சென்றாலும் அவனுக்கு எதுவும் சரிவர நடக்காமல் இருக்க வேண்டும். பிழைக்கக்கூட வழி இல்லாமல் எல்லா இடங்களிலும் அலைமோதி தெரிய வேண்டும். எனக்கும் எனது குடும்பத்திற்கும் செய்த அந்த பாதிப்புகள் அனைத்தும் அவனுக்கு திரும்பிச் செல்ல வேண்டும். எதிரி எங்கு சென்றாலும் விடாமல் துரத்த வேண்டும். எதிரியை கதறவிட வேண்டும் என்று சொல்லிவிட்டு இந்த மீன்களை தூக்கி போட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் மயானத்தை தாண்டி வெளியில் வந்து அதன் பிறகு சுத்தமான ஓடுகின்ற தண்ணீரில் அல்லது புதிதாக இருக்கக்கூடிய தண்ணீரை கொண்டு தலை முதல் பாதம் வரை நன்றாக அழுக்கு தேய்ப்பது போல தேங்காய் நார் அல்லது வைக்கோல் கொண்டு நன்றாக தேய்த்து குளித்து முடித்துவிட்டு வரும் வழியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விநாயகர் ஆலயத்தில் கற்பூரம் ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு வீட்டிற்குள் வருவதற்கு முன்பாக மஞ்சள் தூள் கல்லுப்பு கலந்த லேசான வெதுவெதுப்பான நீரில் மீண்டும் ஒரு முறை நன்றாக குளித்துவிட்டு ஏற்கனவே போட்டிருந்த துணியை அவிழ்த்து தலையை சுற்றி வெளியே தூக்கி போட்டுவிட்டு வீட்டிற்குள் சென்று விபூதி பூசிக்கொள்ள வேண்டும். இதை மட்டும் நீங்கள் செய்தால் போதும். எதிரி எந்த திக்கில் சென்றாலும் அவனால் எதுவும் சாதிக்க முடியாது. எந்த விதமான லாபமும் இல்லாமல் இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருப்பார்கள். இவ்வாறு செய்வது கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய முறை என்பதால் உண்மையிலேயே எதிரிகள் உங்களை பல விதங்களில் கொடுமைப்படுத்தியும் அல்லல் படுத்தியும் இருந்தால் மட்டும் இதை செய்யுங்கள். வேறு தவறான நோக்கத்திற்காகவோ பிறரை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவோ தவறு செய்யாத நபர்களை பாதிக்கச் செய்ய இதை செய்யாதீர்கள். செய்தால் நீங்கள் என்ன நினைத்து செய்கிறீர்களோ அதனுடைய பாதிப்பு உங்களுக்கே திரும்ப வந்துவிடும். இதை மனதில் வைத்து நீங்கள் எதை செய்தாலும் பார்த்து யோசித்து செய்ய வேண்டும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.